தேமுதிக மக்கள் உரிமை மீட்பு மாநாடு வருகின்ற ஜனவரி 9 ஆம் தேதி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் கடலூர் மாவட்டம் வேப்பூரில் நடைபெற உள்ளது. இம்மாநாட்டை முன்னிட்டு தேமுதிக மத்திய ஒன்றியம் சார்பில் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குள்ளஞ்சாவடி, தோப்புக்கொல்லை, தம்பிப்பேட்டை, கருமாச்சிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் சுவர் விளம்பரங்கள் வரையும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பி. சிவகொழுந்து அறிவுறுத்தலின் பேரில் தேமுதிக மாவட்ட அவைத்தலைவர் ராஜாராம், மாவட்ட துணைச் செயலாளர் KMS Balamurugan, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சுமோ சுரேஷ், குறிஞ்சிப்பாடி மத்திய ஒன்றிய செயலாளர் KPR Saravanan மேற்பார்வையில் சுவர் விளம்பரங்கள் வரையும் பணியில் தேமுதிகவினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். நிகழ்வில் மாவட்ட இளைஞர் அணி துணை செயலாளர் செல்வராஜ், ஒன்றிய பொருளாளர் கேப்டன் பிரகாஷ், ஒன்றிய துணை செயலாளர் வி. ஜோதி, ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் சிவசுப்பிரமணியன், ஒன்றிய துணை செயலாளர் பி. பிரபாகரன், ஒன்றிய இளைஞர் அணி துணை செயலாளர் ஓவியர் ராஜ், கிளை கழக செயலாளர்கள் அற்புதராஜ், வேல்முருகன் ஆகியோர் உடன் இருந்தனர்.